வணக்கம், நான் முத்துக்குமார். நினச்ச உடனே ஒரு மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் ஏற்படுதுங்க. அவர் எப்படி உலகிற்கு அறிமுகமானார் என்றால், எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் கற்றதும் பெற்றதும் என்று ஆனந்துடன் எழுதி கொண்டு வந்தார். அப்போது அவர் அறிமுகப்படுத்துகின்ற அந்த கவிஞர்கள் எல்லாருமே நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் முன்னுக்கு வந்து விடுவார்கள். அப்படி அவர் ஒரு முறை ஒரு மேடையில் பேசி கொண்டிருக்கும் போது தூர் என்கின்ற ஒரு கவிதையை பற்றி, அதாவது ஆண்டுதோறும் எங்கள் வீட்டில் தூர்வாரல் நடக்கும், கிணற்றுக்குள்ளே இருக்கின்ற பொருள்களை எல்லாம் எடுக்கின்ற வேலை நடக்கும், அப்பாதான் இறங்கி தூர்வாருவார், எல்லாவற்றையும் எடுத்து விடுவார், காணாமல் போன கிண்ணம், வேலைக்காரி எடுத்ததாக சொன்ன பாத்திரம் எல்லாவற்றையும் எடுத்து விடுவார், அம்மாவின் மனதை மட்டும் அவர் ஒரு நாளும் தெரிந்து கொண்டதே இல்லை என்ற அந்த கவிதையை மேடையிலே சொல்லிவிட்டு, இந்த கவிஞன் யார் என்று தெரியவில்லை, மிக அற்புதமான கவிதை என்று சொன்னவுடன் கூட்டத்துக்குள்ளிருந்து எழுந்து வந்த ஒரு இளைஞன் அது நான் தான் என்று சொன்னவுடன் சுஜாதா அவர்கள் அவரை மேடைக்கு அழைத்து பாராட்டியதோடு மட்டுமில்லை, தத்துப்பிள்ளையாகவே ஏற்றுக்கொண்டார். எனக்கு இந்த செய்திகளெல்லாம் சுஜாதாவை சொன்ன விஷயம். அதோடு மட்டுமில்லை, na. Muthukumar அவர்களுடைய அந்த வருகை, அவர் தமிழில் MA, MPhil பட்டங்கள், PhD பட்டங்கள் வாங்கியவர். இதை தவிர இந்த தமிழ் ஆர்வத்தோடு சேர்ந்து அவருடைய சிறப்பு சினிமா உலகில் சாதித்தது தான். திரைப்பட பாடல்கள் யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ் போன்றவர்களோடு இளைய தலைமுறைகளோடு உள்ளே நுழைந்தபோது ஒரு புயல் அடித்தது போல இருந்தது. இந்த வயதுக்குள் 2 முறை தேசிய விருது பெற்றிருக்கிறார். சைவம் படத்தில் வரக்கூடிய அழகே அழகு என்ற பாடலுக்கு இவருக்கு தேசிய விருது கிடைத்தது. அதே போல் தங்க மீன்கள் படத்தில் வருகின்ற ஆனந்த யாழை மீட்டுகிறாய் என்ற பாடலுக்கும் இவருக்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது. அது தவிர தமிழக அரசினுடைய விருது, ஃபிலிம்ஃபேர் விருது போன்றவையெல்லாம் வெயில் போன்ற படங்களில் வந்த அந்த பாடல் மூலமாக கிடைச்சிருக்குது. நிறைய விருதுகளை பெற்றிருக்கிறார். பெற வேண்டியவர் தான். ஒரு ஆச்சரியம் என்ன என்று கேட்டால், இவருடைய அறிமுகமே எனக்கு ஆச்சரியமானது. எப்படி என்றால், மதுரையில் நகைச்சுவை மன்றத்தை நடத்தி கொண்டிருந்த போது இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் என்று என்னோட தொலைபேசியில் என்னிடத்தில் பேசி, இயக்குனர் பாடலாசிரியர் முத்துக்குமார் வந்திருக்கிறார், அழைத்து கொண்டு வரவா என்று கேட்டார். நான் உடனே கூட்டி அழைத்து வாருங்கள் என்று சொல்ல, எங்களுடைய நகைச்சுவை மன்றத்துக்கு அழைத்து வந்து அங்கு அவருக்கு மரியாதை செய்தவுடன் எந்த தயக்கமும் இல்லாமல், அதிகமாக போனாலும் ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டார்கள், அந்த கூட்டத்தில் என் வேண்டுகோளுக்காக பேசினார். அதோடு மட்டுமில்லை, என்னிடத்திலே 65 மாணவர்கள் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். நான் அவர்களில் ஒருவரை என்ன செய்தேன் என்றால், நீங்கள் முத்துக்குமார், நா. முத்துக்குமாருடைய படைப்புகளை பற்றி ஆராய்ச்சி செய்தால் என்ன என்று கேட்டேன். அவரும் ஒத்துக்கொண்டார். மிகுந்த ஆர்வத்தோடு அந்த அந்த நூல்களை அவரிடத்தில் பெற்று ஆய்வு செய்தார். அத்தோடு மட்டுமில்லாமல் அவரிடத்தில் ஒரு பேட்டி எடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் இவருக்கு பேட்டிக்கான நேரம் கொடுத்து வந்திருந்து பேட்டியும் கொடுத்து விட்டு சென்றார். அத்தகைய ஒரு பெருமையுடையவர் na. Muthukumar அவர்கள். மதுரைக்கு வருகிற போதெல்லாம் கட்டாயமாக நானும் அவரும் சந்திப்போம், ஒருவேளை உணவு உண்போம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். இவருடைய பாடல் வரிகளை பற்றி சொல்வதாக இருந்தால் திரைப்பட உலகில் இவ்வளவு எளிமையாக இவ்வளவு அழகாக செய்திகளை தர முடியுமா என்று யோசிக்கின்ற அளவிற்கு இருக்கும். உதாரணமாக பெண் குழந்தைகளை பெற்ற தந்தைமார்களுக்குத்தான் தெரியும் முத்தம் என்பது காமத்தை சாராது என்பது. தந்தை மகள் உறவை பற்றி சொல்கின்ற பாடல் ஆனந்த யாழை மீட்டுகின்றாய் என்ற பாடல். அதே போல தந்தைக்கும் மகனுக்குமான உறவை பற்றி சொல்கின்ற பாடல் கேடி பில்லா கில்லாடி ரங்கா என்கின்ற படத்தில் தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை உன் அன்பினிலே என்ற வரி. தந்தையை பற்றி, தாயை பற்றி, உறவுகளை பற்றி இவர் எழுதுகின்ற அந்த செய்திகளெல்லாம் அற்புதமாக இருக்கும். இவர் திரைப்படத்திற்காக பாடல்கள் மட்டுமில்லை, இவர் முதலில் இலக்கியத்திற்காக செய்த சாதனை என்று சொன்னால் பட்டாம்பூச்சிகளை விற்பவன் இவருடைய அந்த கவிதை தொகுதி, நியூட்டனின் மூன்றாம் விதி, சில்க் சிட்டி, சில்க் சிட்டி என்பது நாவல், பாலகாண்டம், தூசிகள், கவிதைகள், குழந்தைகள் நிறைந்த வீடு. இந்த புத்தகத்தை அவருடைய அனுமதியோடு எங்கள் தியாகராசர் கல்லூரியிலே நான் முதுகலை மாணவர்களுக்கு பாடமாக வைக்க அனுமதி கேட்டவுடன் ஒரு ஒன்றரை பக்க கடிதம் எழுதி எனக்கு மகிழ்ச்சியை தெரிவித்திருந்தார். அங்கே பாடமாக வைக்கப்பட்டது அந்த நூல். இவர் திரைப்படம் இரண்டிற்கு வசனமும் எழுதியிருக்கிறார். ஆரம்ப காலத்தில் பாலுமகேந்திராவிடம் 4 ஆண்டு காலம் துணை இயக்குநராக பணியாற்றியவர் பிறகு சீமானிடத்தில் இருந்துவிட்டு வாரணமாயிரம் படத்திற்கும் கிரீடம் படத்திற்கும் வசனமும் எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு வினாடியையும் ஒவ்வொரு எழுத்தாக ஒரு சொல்லாக வாழ்ந்த மனிதர் என்றால் முத்துக்குமார் அவர்கள்தான். தன் திரை இசை பாடல்களால், தன்னுடைய கவிதைகளால், தன்னுடைய நூல்களால், தன்னுடைய வசனத்தால் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.